இனிய வணக்கம். பிறந்த குழந்தைக்கு முடி இறக்குதல் மற்றும் காது குத்துதல் பற்றி தெரிந்து கொள்வோம். உயரிய வாழ்வியல் உண்மைகளை நம் வாழ்க்கை சுற்றில் வாழ்வியல் கரணங்களை செயல்படுத்தி வருகிறோம். அதில் ஒன்று பிறந்த குழந்தைகளுக்கு முடி இறக்குதல் ஆகும். முடி இறக்குதல் அல்லது மொட்டை அடித்தல் என்று பொதுவாக அழைக்கப்படும் இச்செயல் முறையினை பிறந்த குழந்தையின் உச்சந்தலை இறுகிய பின்பே செய்வார்கள். பொதுவாக குழந்தை பிறந்து 5 மாதத்திற்கு பிறகோ அல்லது ஒரு வயது நிறைவு அடைவதற்கு முன்போ இதை செய்து விடுவார்கள். இந்நிகழ்வு உற்றார் உறவினர்களுடன் திருவிழா காலங்களிலோ பிற நாட்களிலோ குழந்தையுடன் திருக்கோயிலுக்கு செல்வர். கோயிலில் உள்ள நீர்நிலைகளில் நீராடிய பிறகு கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்து இறைவனின் திருவருளை முதலில் பெறுவர். பிறகு உரியவரிடம் முடியை இறக்கி குழந்தையின் தலையில் சந்தனம் பூசுவார்கள். இறக்கிய முடியை ஓடும் நீரில் விட்டு இறைவனை வணங்கி ஏழை எளியவர்க்கு குழந்தையின் பெயரால் உணவளிப்பார்கள். இயலாதவர் கோயிலின் நற்பணிகளுக்கு உண்டியலில் பணம் செலுத்துவார்கள். குழந்தைகள் தொடர்பான சடங்குகளில் சிறப்பிடம் பெறுவது காது குத்துதல் சடங்காகும். அவரவர் தம் குல தெய்வ கோயில்களில் குழந்தைகளுக்கு முடியெடுத்து காது குத்தும் சடங்கு அனைத்து குழந்தைகளுக்கும் தவறாது நடத்தப்படுகிறது. குழந்தை பிறந்து ஓராண்டு முடிவதற்குள் மொட்டை போட்டு காது குத்த வேண்டும் என்பது வழி வழி வரும் மரபாக உள்ளது. தீமை தரும் ஆவிகளிடமிருந்து குழந்தைகளை பாதுகாக்க காது, மூக்கு ஆகிய பகுதிகளில் துளையிட்டு உலோக ஆபரணம் பூட்டுவதாகவும் கூறப்படுகிறது. வழி வழி வந்த பழக்கம் சடங்காகவே மாறிவிட்டது. தாய்மாமன் மடியில் குழந்தையை அமர வைத்து காது குத்துதல் என்பது மாறாத வழக்கமாக இருந்து வருகிறது. இனி அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.